அப்ப இப்படி ஒரு ஜீவன் இருக்குது, இப்படி ஒரு பத்திரிகை இருக்குதுங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் பஸ் பாஸ், நலவாரியம், போக்குவரத்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா இது கிடைக்கும். Number first. Number second, எல்லா கலெக்டர்கிட்டையும் எல்லா காவல்துறை எஸ்பினா எஸ்பி, கமிஷனர்னா கொலை அதிகாரி என்பது எங்க இருப்பான்? பிரிட்டிஷ் இளவரசர் அதிகாரி இருப்பான். Is not just officer, அலுவலர், அதிகாரி கிடையாது, அலுவலர், அதிகாரி கிடையாது. இதே தவறு. அலுவலர்,
மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கும் அதிகாரி.
அலுவலர் நமக்கு சேவை செய்யக்கூடிய அலுவலர். That's all. போலீஸை பார்த்து யார் யார் பயப்படுவான்? 420 பயப்படுவான், டிரைவர் பயப்படுவான், திருட்டு நாய் பயப்படுவான். நம்ம எதுக்கு பயப்படணும்? அப்போ நேராக எஸ்பி கலெக்டர் யார்கிட்டையும் போய் ஒரு இன்ட்ரடக்ஷன், சார் நான் கொஞ்சம் I will support, நான் எல்லாமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு மறுநாள் அவரை பற்றி ஒரு புகழ்ந்த நியூஸ் சொல்லுவேன். சிறந்த கலெக்டர், சென்னை அடக்கும் காவல்துறை ஆணையர், கோவை மடக்கும் காவல்துறை ஆணையர். விளம்பரத்துக்கு மயங்காதவங்க போட்டீங்கன்னா சார் இந்த மாதிரி வல்லரசு வந்திருக்காருன்னு எஸ்பிட்ட முதல் நாள் சொன்னா ஒரு நிகழ்ச்சி அவர் உங்களுக்கு தெரியாம அவர் கொண்டாடிட்டு போய் காமிப்பாரு, பாத்தியா எனக்கு வந்து நிகழ்ச்சி வந்து வல்லரசு ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட்டரு, அப்போதான் அவருக்கு அங்க மரியாதை அப்படின்னு காமிப்பாரு. Your identification in police. இதை வச்சு நாளைக்கு நமக்கு சான்றோர்கள், நமக்கு வேண்டியவர்கள், ஏதாவது ஒரு விஷயங்கள், போக்குவரத்துகள் அப்படியெல்லாம் நம்ம இது பண்ணலாம். எடுத்துக்காட்டு நம்ம கோமதி தாராபுரம் இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்றவங்க எல்லாத்துக்குமே கோமதி இப்போ சிம்ம சொப்பனம். என்ன டிஎஸ்பி எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறதுனால ஃபோன் பண்ணி யாராவது இல்லீகல் பண்றவன் கோமதினா எப்போ அந்த அம்மாவுக்கு பணம் கொடுத்துருப்பா, பெரிய தொந்தரவுப்பான்னு சொல்லுவாங்க. கலந்ததுதான் மனித வாழ்க்கை, மனித இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட். நீங்க வந்து உங்களை மதிக்கணும், அப்பதான் வீடு மதிக்கும், அதுக்கப்புறம் தான் உங்களை நாடு மதிக்கும். இந்த பேட்ச் போடுறது நமக்கு என்ன பிரச்சனை? நம்மளை குற்றவாளி கொண்டதை விற்கிறான். ஒரு எல்லாருமே பாருங்க, ஒரு பேட்ச் போடுறாங்க. நம்ம பேட்ச் நம்மளுடைய அங்கீகாரம். இந்த காவல்துறை பயப்படுறது ரெண்டே பேருக்கு தான், அரசியல்வாதி, வக்கீல், அதுக்கப்புறம் பத்திரிகையாளர். வேற யாரா இருந்தாலும் போட்டு பார்த்துக்காங்க. அதான் திருப்பி திருப்பி சொல்றேன், very important role இந்த constitution and world and state or nation. அப்ப அந்த மாதிரி நீங்க ஒரு சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? மணல் கடத்துறான் சார், நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் சார் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. வேற ஒண்ணுமே சொல்ல வேணாம், அவனே சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணாலும் நீங்க சப்போர்ட் பண்றது எப்படி எனக்கு தெரியும், எனக்கு சொல்ல நான் சப்போர்ட் பண்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லவர் பத்திரிகையாளராக வந்துருக்கு, கட்சிக்காரன் நான் என்ன பண்ணுவேன், வெள்ளை சட்டை ஒன் ஆஃப் the family. யாருக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்துக்கணும், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நம்ம பகிர்ந்துக்கணும். யாரையும் பதிவு போடுறது இல்லை. ஸோ எதுக்கு அந்த குரூப் நம்ம வச்சிருக்கிறோம்? நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமா நமக்கு தெரியாது. ஸோ அந்த குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க. இப்போ ரெண்டு விதமான ரிப்போர்ட்ஸ் இருப்பாங்க. முழு நேர ரிப்போர்ட்டர், அவங்க என்ன பண்ணணும்? முழு நேர ரிப்போர்ட்ஸாக இருக்கணும், முழுக்க முழுக்க சிந்திக்கணும். அதுக்கப்புறம் சில பேர் வந்து பர்சனலாக வேற ஒர்க் பார்ப்பாங்க, சைடு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, இது ஒரு உழைப்பு இல்லை. ஒரு பத்திரிக்கை வெளியில வருதுங்கிறது 10 பேரோட உழைப்பு. அது உயிர் செத்து செத்து போயிடும். அதனால யாராவது எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியும்னா இருங்க, இல்லைன்னா தயவு செய்து விலகிக்கங்க. ஏன்னா நம்ம எங்க நட்பு எப்போ வேணாலும் தொடரும். கோபிநாத் உங்க குடும்பத்துல ஒருத்தன் நட்பு நண்பன் அதெல்லாம் வேற. ஆனா நிருபர்களாக இருக்கிறதுக்கு கண்டிப்பா எங்களுக்கு தகுதி வேண்டும்.